திராவிட இயக்கங்களின் பங்களிப்பு மிகவும் உன்னதமானது. எமது இயக்கமோ ஈழ தமிழ் மக்களோ அளவு கடந்த அன்பும் மரியாதையும் கொண்டுள்ளார்கள் என்பதையும் எமது போராட்டத்தின் ஆரம்ப காலகட்டங்களில் திராவிட இயக்கங்களின் பங்கு மிகவும் விலைமதிப்பற்ற தியாகம் நிறைந்த அர்ப்பணிப்புகளையும் நன்றி உணர்வோடு பற்றி கொள்ள விரும்புகின்றோம்.
எவ்வளோ எழுதியிருக்கிறாங்க திராவிட என்னது?
கடைசி வரி என்ன சொல்றாங்க? நன்றி உணர்வோடு பற்றி கொள்ள விரும்புகின்றோம். அப்ப அவங்க இன்னமும் திராவிட இயக்கத்தோடைய அந்த நட்புறவை மதிக்கிறாங்க.
ஆமா, பங்களிப்பை அவங்க ரொம்ப மதிக்கிறாங்க,
இப்ப அவங்களோட ஹோல்டு எடுக்கத்தான் அவங்க விரும்புறாங்கிறத சொல்றாங்க. இது மட்டும் கிடையாது, தேசிய தலைவர் அவர்கள் திராவிட இயக்கங்களோடு மிகவும் நெருக்கமாக இருந்துள்ளார் என்பதையும் இந்த வேளையில் பதிவு செய்வதில் நாங்கள் பெருமிதம் கொள்ளுகின்றோம்.
பெருமிதம் கொள்ளுது, ப்ரைடா ஃபீல் பண்றாங்க.
ஆமா, இப்ப இவன் என்ன சொன்னான் நாளா, திராவிடம்ங்கிறது என் தலைவரை பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் என் தலைவர் நான் சொன்னாரு, திராவிடம் தானா தம்பி நமக்கு வந்து தீது ஏமாத்திருச்சு அப்படின்னு சொன்னாரு.
ஏமாத்திருச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு திராவிடத்துக்கிட்டே வாங்கி தின்னுருக்கான். 3 4 5 வருஷம் 4-5 வருஷமா பீத்திங்கிற மாதிரி தின்னுருக்கான் அந்த ஆளு.
அப்படின்னு.